Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையத்துல ஒரு ஈவெண்ட் நடந்துட்டு இருக்குதுங்க. பிப்ரவரி இருபத்தேழுல இருந்து மார்ச் ஒன்பது வரைக்குமே இந்த ஈவெண்ட் நடத்துறாங்க. அந்த ஈவெண்டோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா tamil tembu அப்படிங்கிற நிகழ்ச்சிங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஃபேமஸான பொருட்கள் இருக்கும், ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கும். எல்லாமே ஒரே இடத்துல நமக்கு அந்த பொருட்கள் எல்லாம் நூத்தி எண்பது ஸ்டால்ல போட்டு கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்ல, இங்க வந்து பாரம்பரியமான கலை நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குது. என்னென்ன நடக்குது, என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் வந்து இந்த விழாக்கள் இருக்க போகுதுங்கிறத நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம இப்போ tamil tembu நிகழ்ச்சிக்கு உள்ளே நம்ம போகிறோம். இப்போ போனோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஆதியோகி சிலையோட மணல் சிற்பம் வந்து தத்ரூபமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரைட் சைடு வந்து கருப்புசாமி கோயிலும் இருந்தது. இதுவும் வந்து ஒரு பாரம்பரியமான கோயில் தான்.
இன்னைக்கு வந்து மாட்டுச்சந்தை, அதுக்கு அடுத்தது குதிரை சந்தை வந்து இங்கே நடந்துட்டு இருக்குது. இது பாரம்பரியமான நாட்டு மாடுகள் வந்து நிறையவே இருக்கு. ஒவ்வொரு ஊர் மாடுகளும் இங்கே போட்டிருக்காங்க. பேர் பாருங்க, நிறைய நம்ம இதில் பார்க்கலாம்.
நாட்டு மாடுகளில் பூர்வீகம் கர்நாடகா, குஜராத் இந்த மாநிலத்திலேருந்து கூட நம்ம மாடுகளை வரவழைச்சிருந்தாங்க, பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, காராம்பசுவும் வந்து இங்கே பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்டை நாடான பாகிஸ்தானோட பூர்வீகமாக கொண்ட மாடுகளும் இங்கே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கறது ரொம்பவே ரேர் தான். அதனால் இங்கே எல்லா மாடுகளும் பார்க்க முடியுது. கடைசியாக ஒரு மாட்டை பார்த்தா அது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதோட அதோட பேர் வந்து போலா அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இது வந்து குஜராத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நாட்டு மாடுகள், ஆடு, அதுக்கடுத்தது கோழிகள், அடுத்ததாக வந்து குதிரை வகைகளும் வச்சுருந்தாங்க. குதிரையெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக பார்க்க முடியுது. இங்கே இருக்கிறது பார்த்தா பெருசாக இருக்குது, நல்ல கம்பீரமாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நாட்டு வகையான கால்நடைகளும் இங்கே பார்க்க முடியுது. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது நம்ம ஸ்டால்குள்ளே போகிறோம். இது வந்து நூற்றி ஐம்பது ஸ்டால் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஃபர்ஸ்ட்லேயே நம்ம உள்ளே போகும்போதே நல்லா வந்துட்டு கலர்ஃபுல்லான ரோஸ் செடி இருந்ததுங்க. நான் அந்த ரோஸை பார்த்தோன்னே நான் நின்றுட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த கடையோட ஓனர் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். அதனால் அவங்க வந்து என்னை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு நான் பார்த்துருந்த செடியை வந்து எனக்கு கிஃப்டாக பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய கைவினை பொருட்கள் மூங்கில்ல செஞ்சது வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, மூங்கில்ல வேஸ்ட் ஆகக்கூடாது சின்ன சின்ன பீஸ் கூட நம்ம விசிறியாக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி பர்ஸ், ஹேண்ட்பேக் மாதிரி கூட மூங்கில்ல இருக்குது. ப்ரஷ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா மூங்கில் கூடை, இந்த மாதிரி கூடைகளும் கிடைக்கும், இந்த மாதிரி கூடைகளும் கிடைக்கும். அடுத்தது நிறைய பேர் வந்து கேட்பீங்க, இடியாப்பத்தட்டு பாரம்பரியமாக யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்க, இடியாப்பத்தட்டு இங்கே இருக்குது பாருங்க, இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய கைவினை பொருட்கள் வந்து இந்த ஸ்டாலில் நான் பார்க்க முடியுது. இந்த இடத்துல வரும்போதே நிறைய நிறைய பொருட்கள் நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா சின்னாலப்பட்டியிலேருந்து வந்திருக்காங்க. சின்னாளப்பட்டி அப்படின்னாவே எல்லோருக்குமே தெரியும், சுங்கடி சாரி வந்து ஃபேமஸ். ஒவ்வொரு ஊர் ஃபேமஸும் இங்கே கிடைக்கும்னு சொன்னாங்க. இது சின்னாளப்பட்டி ஃபேமஸ் சுங்கடி சாரி. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து வாழைநார் பட்டு, கா பியூர் காட்டன் நிறைய வெரைட்டிஸ் இங்கே வச்சுருக்காங்க. வாழைநார் பட்டு, இந்த சாரி வந்து வாழைநார் பட்டு ரொம்பவே நல்லா இருக்கும், அந்த பட்டு சாரி மாதிரி உடுத்துறதுக்கு. இந்த சாரி வந்து கோரா காட்டன். நிறைய காட்டன் சாரி, நிறைய சுங்கடி சாரி எல்லாமே இங்கே கிடைக்கும். இதோட ரேட் மட்டும் எனக்கு சொல்கிறீங்களா? இதோட எயிட் ஹண்ட்ரட். இந்த ஸ்டாலில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டாங்குச்சின்னு சொல்லுவீங்களா, அந்த தேங்காய் ஓடு அதில் பண்ணுறது. இது பாருங்கள், இந்த பவுல் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது என்ன ரேட் வருது? அகப்பைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த அகப்பை நிறைய வச்சுருக்காங்க. இந்த ஃபோர்க் எல்லாமே தென்னை மரத்துலேருந்து தென்னை மரத்துலேருந்து வர பொருட்களை வச்சு நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க. ஃபோர்க் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபோர்க்கு நல்லாயிருக்கு. அது போலவே ஸ்பூன், இது எல்லாமே தென்னை மரத்தில் வ வந்து சீவி எடுத்துருக்குறாங்க. அதை பார்த்தாவே நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த இது வந்து அப்படியே அந்த தேங்காய் ஓடுலேருந்து அப்படியே பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளை நம்ம பார்த்தோம். இது வந்து பனை ஓலையில் செஞ்சது, மூங்கிலில் செஞ்சது, சின்னாலப்பட்டியிலேருந்து வந்திருந்தாங்க. வாழைநாரில் கூடையெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அது மாதிரி தேங்காய் தொட்டியில் வந்து நிறைய வந்து கைவினைப் பொருட்கள் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. தஞ்சாவூர்லேருந்து தஞ்சாவூர் பொம்மைகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. தஞ்சாவூர் கிராஃப்ட் வச்சுருந்தாங்க. பனை ஓலை இதில் வந்து ரொம்ப நுணுக்கமாக வந்துட்டு கம்மல், அதுக்கடுத்தது செயின், அந்த மாதிரி ஒரு கிளிப்பு, இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அடுத்தது நம்ம உள்ளே போக போக நிறைய கடைகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அப்படியே லைனாக போயிட்டே இருக்கும், ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வரோம். இன்னொரு விஷயம் வந்துட்டு நம்ம வேஸ்ட்டாக தூக்கி வீசுகிற தேங்காய் தொட்டிலையும் கலைநயத்தை பார்க்க முடிஞ்சது. அதுக்கு அடுத்தது மாட்டு சாணம், மாட்டு சாணத்தில் கூட வந்து வீட்டுக்கு கட்டுற மாவிலை தோரணம், பிள்ளையார், அது மட்டும் இல்லை விளக்கு, இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி கைவினைப் பொருட்களாக வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஃபேமஸான பொருட்கள் இருக்கும். எல்லாத்தையுமே ஒரே இடத்துல வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. நமக்கு எது தேவையோ அதை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, நிறைய கோயில்களை பற்றியும் இருந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாரம்பரியமான ஃபுட்டு, பாரம்பரியமான அரிசி வகைகளை வச்சு, சிறுதானியங்களை வச்சு நமக்கு வந்து லட்டு வகைகள் ஆகட்டும் அல்லது ஊறுகாய் இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வந்து ஸ்டால் பார்க்க முடிஞ்சது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஸ்டாலில் வந்து சிறுதானிய லட்டு வகைகள் நிறைய வச்சுருந்தாங்க. சிறுதானிய உணவுகளும் நிறைய கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, இப்போ கேட்குற மாதிரியே பார்த்திங்கன்னா டெல்லி அப்பளம், அது மட்டும் இல்லை சோளக்கருது சுட்டு கொடுக்குறாங்களே அதெல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய வந்து உணவுப் பொருட்களும் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாலுக்கு வந்தாவே நிறைய எல்லாமே கிடைக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி நம்ம உள்ளே போகும் பொழுது குழந்தைங்களை வந்து ஏற்றி செல்றதுக்காக ஒரு ஒட்டகம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ரெண்டு அதுக்கடுத்து தான் உள்ளே போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்குதுங்க. நம்ம தினந்தோறுமே வந்துட்டு ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சி, தப்பாட்டம் செய்கிறாங்க, அப்போ ஒயிலாட்டம் செய்கிறாங்க, ட்ரம்ஸ் வாசிக்கிறாங்க, அதுக்கடுத்தது போட்டிகள் நடத்துகிறாங்க. குழந்தைங்களுக்கு போட்டிகள் நடத்தி அதில் வின் பண்ணவங்களுக்கு பரிசுகள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஆதியோகியோடைய ஆதியோகி சிலையில் வந்து நமக்கு த்ரீ டி எஃபெக்டில் அந்த லைட் எஃபெக்டை போட்டு காமிக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த tamil tembu நிகழ்ச்சிக்கு நம்ம ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் தேர்ட்டி எயிட் வரைக்குமே ரொ ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு பாரம்பரியான பழக்க வழக்கங்கள், பாரம்பரியான பொருட்கள், பாரம்பரியான உணவு பண்டங்கள், பாரம்பரியமான கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒரே இடத்துல நம்மளால் பார்க்க முடியுங்க.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள பாரம்பரியமான கலைப்பொருட்கள், பாரம்பரிய உணவுப் பொருட்கள், பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், பாரம்பரிய கால்நடைகள் அனைத்துமே ஒரே இடத்துலயே நம்மளுடைய குழந்தைகளுக்கு தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய இடம் ஈஷா யோகா மையத்துல நடக்கிற tamil tembu அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வாங்க. அதுவும் இந்த மார்ச் நைன் வரைக்குமே இந்த ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த கலை நிகழ்ச்சி. நீங்களும் வந்து பாருங்க.